உன்னை போலொருவன் நான் பார்த்ததில்லையே, உன்னை போலொருவன் நான் பார்த்ததில்லையே. உந்தன் குணத்தைப் போல் எங்கும் கண்டதில்லையே, உந்தன் குணத்தைப் போல் எங்கும் கண்டதில்லையே. மௌனம் கலைக்கிறேன் வெகு தொலைவில் இருக்கையில், என் மௌனம் கலைக்கிறேன் வெகு தொலைவில் இருக்கையில். இரு கைகள் கோர்த்திட்ட அந்த நாட்கள் நினைவினில், இரு கைகள் கோர்த்திட்ட அந்த நாட்கள் நினைவினில். உன்னில் கலந்திட உயிர் மெல்ல துடிக்குதே, உன்னில் கலந்திட உயிர் மெல்ல துடிக்குதே. கண்கள் ஏங்குதே உன்னை காணும் நாளையே, கண்கள் ஏங்குதே உன்னை காணும் நாளையே. இமைகள் மூடியே உன்னை தேடும் பொழுதிலே முற்றும் மறக்கிறேன் அறியாத குழந்தை போல். உன்னுடன் வாழவே மனம் ஏங்கி தவிக்குதே, நாட்களும் போகுதே வரும் நாளை எண்ணியே. உன்னுடன் வாழவே மனம் ஏங்கி தவிக்குதே, நாட்களும் போகுதே வரும் நாளை எண்ணியே.
மல்லிப்பூக்களின் மணங்களும் உன் நினைவை எழுப்புதே. கண்ணிமை இரண்டுமே உனக்காக துடிக்குதே. காலம் கடந்தாலும் நம் காதல் மாறாதே. மௌனம் தொடர்ந்தாலும் நம் காதல் குறையாதே. தூரம் இருந்தாலும் நம் பாசம் மாறாதே. காலம் கடந்தாலும் நம் காதல் குறையாதே. என் உயிர் நீதானே, என் திசை நீதானே, என் மூச்சில் கலந்திருக்கும் பெயரும் நீதானே. என் உயிர் நீதானே, என் திசை நீதானே, என் மூச்சில் கலந்திருக்கும் பெயரும் நீதானே. உலகை வெல்வேனே உன் அருகில் இருக்கையிலே, உன் குரல் கேட்கையிலே இந்த உலகம் மறக்கிறதே. உலகை வெல்வேனே உன் அருகில் இருக்கையிலே, உன் குரல் கேட்கையிலே இந்த உலகம் மறக்கிறதே. வாழ்க்கை சுவையாகும் உந்தன் கைப்பிடித்தால், உன் கடமையை முடித்திட்டு வா, உனக்காக காத்திருப்பேன், உனக்காக காத்திருப்பேன், உனக்காக காத்திருப்பேன்.